ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட டென் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு என்னென்னா கூகுள். ஸோ முகநூல் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு இல்லைன்னா எவ்வளோ தடுமாற்றங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நிறைய பேர் அந்த கூகுளில் வந்து தேடி ரிசர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? அது வந்து ஒரு முகநூல். அதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி நமக்கு தெரியாத விஷயத்தை கற்றுக்கிறது, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது அந்த கூகுளில். ஸோ எப்படி சர்ச் பண்ணணும், எப்படி வந்து நம்ம அதில் வந்து ஏதாவது ஒன்று தெரியல டக்குன்னு அதில் சர்ச் பண்ணி அதில் மீனிங் பார்க்கணும், டக்குன்னு அந்த அர்த்தத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கற்று வச்சுக்கணும். நிறைய பேருக்கு இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நைன்டிஸ் கிட்ஸுக்கும் தெரியும், ஓரளவுக்கு எல்லாமே வந்து தெரியும். தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ அவங்க தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் கேட்காம உங்களுக்குன்னு ஏதாவது வந்து தெரியல அப்படின்னும் போது நீங்கள் அதில் சர்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இது வந்து உங்களுக்கு எம்ப்ளாயாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிஸ்னஸ் பர்பஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படியா இருந்தாலும் ஓகே தான், இல்லை ஒரு டீச்சராக இருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஷ்னலில் இருக்கீங்க, ஸோ அவங்களா இருக்கணும், ஒரு ஐடி வந்து செக்டாரில் இருக்கீங்க, ஸோ what ever யாராக இருந்தாலும் இந்த ஒரு முகநூல் கூகுள் மேப்பில் வந்து நம்ம கரெக்டான ஒரு மீனிங் எது தெரியலனாலும் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து நல்ல விஷயங்கள் வந்து நிறைய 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 அப்டேட் பண்ணி இப்போ வந்து கரெக்ட் சிஸ்டத்தில் வச்சுருக்கிறாங்க. இதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. தெரியாதவங்க இதை வந்து தெரிஞ்சு கற்று வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த பதிவு வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் படிக்கணுன்றது கிடையாதுங்க. எண்ட் ஆஃப் the death எப்போ வேணாலும் ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம், படிக்கலாம். நமக்கு வேண்டான்னு அந்த ஒதுக்கி வைக்கிற அந்த ஒரு இதுவே இருக்கக்கூடாது. அந்த ஹேபிட்டே எப்போ வேணாலும் நம்ம எந்த விஷயத்த வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷன் இன்ட்ரெஸ்டோட ஒரு விஷயத்தை கற்றுக்கிறான்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்லது, அவங்கள சார்ந்தவங்களுக்கும் நல்லது. சரிங்களா? இது வந்து நாலு பேருக்கு தெரிஞ்சது நாற்பதாயிரம் பேருக்கு, நாற்பதாயிரம் பேருக்கு தெரிஞ்சது நாலு லட்சம் பேருக்கு, நாலு லட்சம் பேருக்கு தெரிஞ்சது வந்து நாலு கோடி மெம்பர்ஸ்க்கு, ஃபோர் க்ரோஸ். ஸோ இது மாதிரி போயிட்டே இருக்கும், மில்லியன் அது மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? நல்ல விஷயத்த வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணணும். ஏன் வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வீட்டில் எதுவுமே தெரியாத எந்த ஒரு மூலையிலையும் சில பேர் வந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்களாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது நல்லது. தெரியாதுன்னு ஒரு சொல்லாமல் நம்ம முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை வந்து கற்று வச்சுக்கிறது நமக்கு நல்லது, சரிங்களா? ஸோ என்னோடய பதிவில் எப்பயுமே வந்து தெரியாதுன்றது சொல்லக்கூடாது. அதை சொல்லாமல் அதை வந்து எப்படி நம்ம கற்றுக்கணுன்ற விஷயத்த வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. ஆமாம், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.